பொம்பளையே பார்க்காத மாதிரி யாருக்கிட்ட
பொம்பளை பாத்திருக்கேன், ஆனா இப்படிலாம் ஒரு பொம்பளை பாக்குற மாதிரி பாக்குறேன். Wow,
இப்படியெல்லாம் ஒரு ஆம்பளை நான் பார்க்கணும்னா இப்படியெல்லாம் ஒரு பொம்பளைய பார்த்து தான் ஆகணும். நீ அடே உங்க அப்பா,
nice woman, nice beautiful girl.
அடே உங்க அப்பா.
Oh nice
ஒட்டு மசில இருக்காதுன்னா எடுவட்ட மசில்.
hello daddy, பாப்பா சூப்பரா இருக்கு. பொய்யாத சொல்லுங்க. மக்கா மக்கா, what is your name?
What is your brother name?
என்ன வெதர் நேமா?
Father name?
Loose எவர். My name is Thangaraj.
தொங்குராஜா?
ஆமா தொங்குறியா?
ஏய், தொங்குறதுக்கு எவ்வளவு ஈனானா இருப்பா, அவளை பிடிச்சி தொங்க சொல்லு.
Your name?
A name, A name Radha Selvi.
A ah O Odha Selvi.
ஏய் ராதா செல்வி, ராதா செல்வி.
ஓ ராதா செல்வி. ஆள் நல்லா இருக்க, வாய் அடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
நீ என்ன ஆளு பிகரா இருக்க, உன் முகரையே சரியில்லாம இருக்க, அதுக்கு என்ன பண்றது?
ஏன் முகருக்கு என்ன இழுச்சுக்கிட்டு இருக்கு?
அப்ப ஏன் வாய்க்கு என்னடா என்னன்னு கேக்குற?
என்ன முதல்ல வாடா போடாத பொம்பளை பொத்துக்கிட்டு நின்று வாய.
ஏய் எப்பாத்தா வெங்காயம் முதல்ல ஆபெல்லாம் அடக்கிட்டு நின்றா.
ஆறு ஏ ஊட கருத்த சிரிக்கு.
முதல்ல நீ வச்ச ஆளா நானு, நீ வச்ச ஊரகத்தை ஊம குறவையில.
ஏ நிப்பாட்டி அடிச்சா வண்டி ஊழ கத்து முண்டை
எப்பாட்டா ஓடா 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 ஓடா
ஒண்ணு ஐயோ இங்க டேய் கை வைக்கிறானா சித்தப்பா. பொம்பளை ஆச்சரி பாத்துக்கிறீங்க.
வாடா.
You respect me, take respect.
அந்த ரெஸ்பெக்ட் தானே நான் சொல்றேன். டூ ரெஸ்பெக்ட், டேக் ரெஸ்பெக்ட். ஏண்டா
பொம்பளை மாதிரி இருக்கா?
ஆமாவா நீ நடந்துக்கிற, நீ வச்ச ஆளா நானு?
என்னடி ரவுடி சிரிக்க மாதிரி பண்ணிக்கிறீங்க? நீ எல்லாம் ஒரு ஆளு, 5 ரூபா தாளு.
இருப்பா, என்னப்பா பண்ற, என்ன பண்ற?
இல்ல பொம்பளை டான்ஸ்
ஏ உன் வாய மூடிய மூடிய, உன் வாய மூடிய.
வாய உடச்சாடா.
இந்த ஆட்டோகிராஃப் படத்துல
சொல்லு.
ஸ்னேகாவுக்கு அந்த சேரன் படுத்தி அவன் ஃபேன் வைப்பார்.
எதுக்கு ஜோலி பாக்குறதுக்கு? தூக்கி எங்கிட்ட வை.
ஏ
உன் வேலை என்னன்னு எனக்கு தெரியாது.
ஏய் என் சித்தப்பா தப்பா பேசுற.
ஏய் உனக்கு எனக்கு தானே பேச்சு. மூணாவது மூக்க நோக்க மூக்கு உடஞ்சு போயிடும்.
அவன் நல்ல உங்களோட தான் போனேன், உனக்கு தெரியாது.
உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு முதல்ல? உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
நிப்பாட்டி முதல்ல. இங்க நாயா நோத்தா புருஷ.
நீ யாரா முதல்ல? நீ யாரா முதல்ல? ஒப்ப பொண்டாட்டி.
ஏ அப்புறம் என்ன சித்தப்பாவா? ஏ முனியாண்டி
முனியாண்டி செத்துருவேடா.
பொம்பளை வந்துருக்கா.
முனியாண்டி ஒரே அடியோட மூக்காந்து செத்துருவேடா.
யாரு? ஏ முனியாண்டி
சாகுடா முதல்ல, சாகுடா மருந்து சாகுடா முதல்ல.
என்ன மயத்துக்கிடு? நீ முனியாண்டி கொட்டையை கட்டுற மாதிரி நீ பாப்பல.
என்ன மசுக்குடா நான் கொட்டே கிடைக்கிறேன்? எவ்வளவு ஈனா அவளை குறைச்சி சொல்லு முதல்ல.
நீ எல்லாம் ஒரு ஆளு பெண்ணுன்னா முதல்ல அடக்க இருக்கணும்.
ஆமா, ஆம்பளைனா முதல்ல அடக்கத்தன்மை முக்கியம்.
ரவுடி சிரிக்க மாதிரி பேசுற.
நீ ரபடி பையன் மாதிரி பேசுற.
முத பெண்களுக்கு ஏன் பெண்கள் பேர் வச்சு தெரியுமா?
முதல் ஆண்களுக்கு ஆண்கள் பேர் வச்சிருக்காங்க தெரியுமா?
எங்க பொம்பளைய கூட்டி போனாலும் எந்த கடையை பார்த்தாலும் அப்படியே பாக்குறேன்.
எந்த ஆம்பளை எந்த ஆம்பளை பார்த்தா அப்படின்னு
முதல்ல பெண்கள் இங்க பாரு, ஒரு விஷயம் தெரியுமா?
என்னப்ப
ஆம்பளை இணைக்கும் தன்மானத்தின் சிங்கம்,
பெண்மையில் இருக்காங்களே, பொறுமையின் பொக்கிஷம் காக்குறதுல பெண்கள் தாண்டா.
பொறுமை பொக்கிஷம். சித்தப்பா ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
இந்த பூரியாருக்கு பூரா பாத்திருக்கியா? பூரா தெரியுமா உனக்கு? பூரான் பூரான் 100 பூரானோட ஒரு விஷம் ஒரு தேளு கிட்ட இருக்கான் தெரியுமா?
ஆமா ஆமா,
100 தேளோட விஷம் ஒரு பாம்பு கிட்ட இருக்கான்.
யாருகிட்ட இருக்கு? சரி
100 பாம்போட விஷம் ஒரு பொம்பளை நாக்குல இருக்குன்னு இருக்கான்.
இருக்குல்ல
உன் நாக்கெல்லாம் பயங்கரமான நாக்கு.
விஷ மாதிரி.
ஏன்னா அது விஷம்.
அந்த நாகத்திலையும் ராஜ நாக நான் ஞாபகத்துல வச்சுக்க, போட்டேன்னு வச்சுக்க, போட்டேன்னு வச்சுக்க.
உன் நாகத்தையும் ஒருத்தன் அடக்கி புத்துக்குள்ள வச்சிருக்கான் பாரு. This is the king maker snake cobra.
ஏய் உனக்கு எனக்கு தான் பேச்சு, உனக்கு எனக்கு தான் பேச்சு.
கையை நீட்டுற.
என்னடா
இங்க ராசப்ப மகளே.
உங்க அப்பன் பேரு எனக்கு தெரியும், அசுவ பூதிடா.
விளங்கா
அவங்க அப்பா இல்லாம தான் அவரு.
மிஸ்டர் இரு, உன்னை நாடகத்து போட்டு யாரு?
ஏய் என்னை கேட்டாடுற கேள்வி என்னைய நாடகத்துல கூட முடியாது.
உன்னை நாடகத்து போட்டு யாரு? இங்க வாப்பா முனியாடியா, நீ தானே இந்த பிள்ளை டான்ஸ் போட்ட. இந்த பிள்ளை கண்ணு எப்படி இருக்கு நீ சொல்லு.
ஏய் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
அந்த பிள்ளை மூக்கு எப்படி இருக்கு?
அடடா சூப்பர் சூப்பர்.
அந்த பிள்ளை உதடு
அதை விட சூப்பர்.
முண்டை. அடுத்த முன்னாடி பிள்ளை அப்படித்தான் இருக்கு. ஒழுக்கமாறு ஊரு போய் முன்னாடி வர்ணிக்கிறதே வேலையா போச்சு.
இடத்த காலி பண்ணுங்க முதல்ல, இடத்த காலி பண்ணுங்கன்ட்டு
தம்பி மேடையில எல்லாம் எல்லாத்தையும் ஜொலிக்கும், வீட்டுலதான் கிழிக்கும்.
இங்க வார உதட வீங்க வச்சுட்டாடா அந்த ஆசை மட்டும் வேறவன் முகரைய பாரு.
ஒரு அடி உனக்கே உதடு வீங்குதுன்னா அந்த உட்கார்ந்து இருக்க யமதர்மனுக்கு என்ன வீங்கும்னு முதல்ல யோசனை படிப்பாரு. அவர் சொல்றாரு, என்னப்பா சொன்னப்ப நைட்டு நைட்டு என்னப்பா சொன்னீங்கன்னா
வீட்டுக்கு வந்தாலும் யாருக்கு வீங்க தெரியும்?
ஏ ஆமா, மேக்கப் வச்சா கருவ முண்டாடி நீ.
நைட்டு பளபளன்னு இருப்பேன், காலையில கருப்பு தாண்டா உறுப்பு அதிகமா ஞாபகத்துல வச்சுக்க.
யாரு உன்கிட்ட செயல்பாடு இல்லையே.
என்னகிட்ட செய்ய பண்ண உனக்கு தெரியுமா?
புத்தி சோதனை மாதிரி திருட மெண்டல்.
உனக்கு தெரியுமா? என்ன புத்தி கட்ட பேரா?
ஏ போமா, யாரு இழுத்தா பாக்கலாம்.
நான் புத்தி கட்ட ஏத்துற மாத்திர முதல்ல மாட முதல்ல
ஆம்பளை பத்தி தப்பா பேசுற வாயில குத்தி பாத்துக்கோ. ஓ இழுத்தா பேர இழுத்தா பண்ணி வச்சுக்கோங்க.
ஆளை பத்தியா ஓல் ஓல்னு கட்டிட்டு கிடக்குறான்.
நானா தெரியும் உன்னை மாதிரி ஓரா செல்வி.
ஏறுமா வேலை தங்கராச்சு என்ன பண்ண தொங்குராச்சுன்னு உன் முகரையில முன்ன வச்சிருக்கீங்க.
ஆம்பளை பத்தி பேசாத.
பொம்பளை பத்தி நீ பேசாத பாட்டா.
இன்னைக்கு ஒரு ஆம்பளை விட்டு கொடுத்து போயே இன்னைக்கு நாசமா போன வர்க்கம்
என்னத்த நீங்க விட்டு கொடுத்தீங்க அப்போ?
ஒரு கவர்மெண்ட் பஸ்ல கூட விட்டு இருமா நான் கேக்குறேன். இன்னைக்கு ஒரு பஸ்ல டிராவல் பண்ணி போறப்ப ஒரு நிறைய மாச பொம்பளை ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடப்படுறேன் ஆம்பளை மட்டும்தான்.
ஆத்தாடி
ஏதாவது ஒரு பொம்பளை எந்திரிச்சு இடப்பட்டுக்கன்னு சரித்திரம் இருக்கா?
இல்ல.
அந்த பிள்ளைங்க வயிற்று தள்ளிட்டு வருங்க, இசைய பார்த்துப்புட்டு எந்திரிக்க சொல்றாங்க. அப்புறம் என்ன மயத்துக்கு விட்டு கொடுத்து நோட்டு.
நீங்க சொன்னீங்களே ஆண்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போய் கெட்டு போய் நிக்கிறான்.
ஆமா,
கவர்மெண்ட் பஸ்ல பொம்பளைக்கு நாங்க இடம் கொடுக்குறோம். எதுக்கு கொடுக்குற? சும்மா இப்ப நல்ல பாம்பா பொந்துக்குள்ள வச்சுக்கிட்டு செவனு கிடக்க முடியாதானே? ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. இந்த சோழிய பார்த்து உள்ள பொம்பளையில வயிற வீங்க வச்சாக்க அப்புறம் இடத்த விட்டு கொடுக்கத்தான் வேண்டாம். ஏண்டா எடுவட்ட இறம மாட்டு பேர சும்மா விட்டு கொடுக்குற மாதிரி சும்மா விட்டு கொடுக்குற மாதிரி பேசுற.
அது பொண்ணு தர்மம்.
நீ ஒரு சோழிய பாத்துக்கிட்டாதான் எங்களுக்கு விட்டு கொடுக்குற. நான் கேக்குறேன், இதே பொம்பளைய நாங்க விட்டு கொடுக்கணும், நீங்க வாங்க ரெண்டு பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நாங்க செவனேன்னு உக்காந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நீ போயிட்டு வந்தோடனே வாங்க சாமி உங்களுக்கு கையை அமுக்கி காலை அமுக்கி உங்களுக்கு அதை அமுக்கி இதை அமுக்கி உங்களை பத்திரமா பாத்துக்க முடியுமா?
ஹலோ ஆக்கணும், புரியுதா?
வெங்காயம்
இங்க பார், அந்த காலத்துல பெண்கள் இருந்தாங்க, புரியுதா?
எப்படி இருந்தாங்க? எப்படி
அடக்க உடக்கத்தோட. ஆனா உன் வாய் இருக்கிறதுக்கு எவனும் இருக்க மாட்டான்.
உன்ன மாதிரி ஆம்பளை கிட்ட இப்படிப்பட்ட வாய் பேசுற பொம்பளை தான் குடும்பம் நடத்துவாங்க.
ஏதோ பாவே அவன் உதுத்து விடுறதுனால, ஏதோ பாவே சித்தப்ப அம்பிட்டு உதுத்து போட்டதுனால
இல்லைன்னா ஊரை ஏச்சு நொட்டி விட்டு போயிருவ நீ முதல்ல. ஏய் வாய மூடுற முதல்ல.
என்ன உங்க அப்பா பேர் என்ன? அசுவ பூதியா? தேவ மசரா பேசிக்கிறத அனைத்தும் புதி நல்லா தெரியும்.
புதிரா
வா பாத்துக்கிறோம்.
தெரியுதுடா, நீயே ஒரு புதியல் தாடா.
ஏ என்ன இரு, காலி பண்ணு காலி பண்றிய கணக்கு என்ன ஓத்தா புடிச்ச விட்டு மேலையா?
என்ன பண்ற முதல்ல? நீ என்ன செஞ்சாலும் நான் செய்வேன். ஆமாடா. ஏன் உங்க முட்டாட்டி விட்டு போயிடாரா?
எனக்கும் சத்துதான் இருக்கு.
எனக்கு இருக்குடா, எனக்கு இருக்குடா.
வா மோதி பாப்பேன், வா.
போதுமா போதுமாடா, குடிக்கு பொண்ணு வளைஞ்சு போற.
என்ன கிளிப்ப அரே வாடி, நீ காட்டி கண்ணமா வாடி.
ஓட
ஒட்டு மதுரை வச்சு ஊரே மாத்திரம் லூசு முண்டா.
ஆமாடா.
நீ மண்டையில மட்டும் தான் ஒட்டு மதுரை வச்சிருக்கியா?
இல்ல வாய மூடுற, வாய மூடுற, வக்கத்த பயல, வாய மூடுற, வாய மூடுற. எது தேய்ச்சி பேசுற?
ரொம்ப பொறுமையா பேசு.
எது தேய்ச்சி பேசுற?
அதட்டுற
அதட்டு வேண்டாம், முருட்டு வேண்டாம், மிரட்டு வேண்டாம்.
நீ 1000 ஒரு ஆம்பளை கிட்ட அடங்கி போன.
ஒரு பொம்பளை கிட்ட நீ அடக்கத்தன்மா போடுவிட தாலி கயிறு ஒண்ணு போட்டுட்டேன்னு வச்சுக்க, மக்கா மக்கா எங்க வேலைக்கு நீ அடங்கித்தான் ஆகணும்.
எஸ் ஹலோ மேடம், நாங்க என்னைக்கு 3 நாட்டு போடுறோமோ எங்க சந்தோஷத்துல தொலைச்சிட்டோம்.
ஏண்டா குடிகார என்னத்த சந்தோஷத்தை கிழிச்ச? திரி நாட்டு எதுக்கு போடுற? ஏறிக்கிட்டு ஒரு முடிச்ச போட வேண்டியதானே. திரி நாட்டு சும்மா போடுற? ஓ முகர கட்டைக்கு 30 பவுன் நகை, 3 லட்சம் ரூபாய் பணம். உனக்கு குண்டியா இருக்காத அப்பாச்சி வண்டி வேற.
அனைத்தும் பொய்.
இந்த மூணு முடிச்சு போடுறதுக்கு இந்த மூணு முடிச்சு போட்டு இவன் படுத்துற பாடுவேன் குட்டிச்சவரா போவோம்.
அவனுக்கு எக்ஸலே ஓட தெரியாது.
இவன் கலாச்சாரத்தை கழுதையை விட்டு ஓட்ட விட இவன் நாகரிகத்துல நாசமா போக பாறைக்குளம் முனியாண்டி உன் பொட்டிய செட்டியார் கடையில விற்க.
அங்கிட்டு நீட்டு.
நான் கேட்கிறேன், எல்லாமே நாங்க திரி நாட்டு போடுறோம், திரி நாட்டு போடுறோம், திரி நாட்டு போடுறோம். 3 முடிச்ச போட்டு விட்டு இங்க புரோட்டாவுக்கு மாவு பண்ண மாதிரி பிணைஞ்சு குரங்கு கையில கிடச்ச பூ மாலை மாதிரி கொதறி 40 புள்ளையில வேப்ப மலை மாதிரி பிதிக்கு உன் வாயில தள்ளன்னு
எதை எதை
ஹலோ மேடம், மரியாதையா பேசு, மரியாதையா.
நாங்க விட்டா கிடப்போம். என்னடா என்னடா மரியாதை?
ஆம்பளை புள்ள துக்கத்தை வெளியே வச்சு சொல்ல முடியாது இருக்க.
என்னத்த துக்கத்தை நக்கிற தர?
ஒரு ஆம்பளை எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா?
என்ன கஷ்டம்?
உங்க கழுத்துல 3 முடிச்சு போட்டதுல இருந்து எங்க அக்கா தங்கச்சி கூட பேச முடியாம, எங்க அண்ணன் தம்பி கூட பேச முடியாம, பெத்த தாய் கிட்ட கூட பேச முடியாம எங்களை எல்லாம் அனாதையா பிரிச்சு வச்சிருக்க ஜென்மம் நீ. புரியுதா? உங்க ஆத்தா வந்தா பட்டுக்கதே தொட்டுக்கதே. இதே உங்க ஆத்தா வந்தா மாமா கறி எடுத்து வாங்க, புளி எடுத்து வாங்க, எங்க ஆத்தா பாப்பா இனிக்குது, எங்க ஆத்தா பாப்பா கசக்குதா. இதுல வேற கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு புருஷன் கிட்ட அப்படியே பத்த வைக்கிறது மாமா டார்லிங். ஏன் முத ராத்திரி அன்னைக்கு ஒரு புருஷன் கிட்ட என்ன சொல்றானோ அன்னைக்கு அவன் எச்சு புத்திக்காண்டி எல்லாத்துக்கும் ஈம் போட்டுதான் ஆவான். அன்னைக்கு புருஷன் கிட்ட சொல்ற சொல்லு முதல் சொல்லு என்ன? மாமா மாமா. இவன் அந்த மூட்ல உட்காந்துருப்பால, அப்பதான் புருஷன் கிட்ட ஓபன் பண்றது. நான் எங்க ஆத்தா அப்பா வீட்டுல இருக்க தொட்டிக்கும் என்னை எப்பயுமே கண்கலங்காம பாத்துக்கிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா சிக்கன் ரைஸ் பிரே ரைஸ், இதை தவிர நான் வேற சோறே சாப்பிட்டது லேண்டுவா. லூசு முண்டைய வீட்டுல வந்தா பழைய சோறை குடிச்சிருப்பா முண்டை.
இங்க வந்து புருஷன்கிட்ட விதைச்சு வர்றது ஏன்? ஆம்பளை இழுச்சா பையன் கல்யாணம் முடிச்ச புதுசுல புருஷனை பார்த்து கூப்பிடுறது அத்தான் அத்தான், நீங்க இல்லையாண்டா நான் செத்து விடுவேன், அத்தான் செத்து விடுவேன், மயத்து புடுங்குவேன். ஒரு ஆம்பளை பார்த்து நீ அத்தான்ற அத்தான், கல்யாணம் முடிச்சதுமே உன் சம்பள காசப்பெல்லாம் நான் புடுங்கத்தான், அந்த காசை எங்க ஆத்தா வீட்டுக்கு கடத்தத்தான், நம்ம தள்ளி கொடுத்துறோம் ஊட்டிக்கிட்டு ஓடத்தான், கடைசியில உங்க ஆத்தாப்பனை அடிச்சு வரட்டத்தான், கடைசியில மகளிர் ஸ்டேஷன்ல போய் படுத்துக்கிட்டு என் புருஷன் தோட்டத்தா சங்கிலியத்தா என்ன நொட்டிட்டாங்க, என் லூசு முண்டை வந்து ஒரு பாத்துக்கோ.
ஆயிரம் என் வாழ்க்கையில இப்படியெல்லாம் நான் பேச்சு கேட்டதே கிடையாது.
இதே மாதிரி தாண்டா ஆளுதான் ஒரு 10 வருஷம்.
ஆயிரம் கண்ணுடையால அகிலாண்ட மகேஸ்வரி பெண்ணினத்தை தவறாக பேச வந்த சோளங்குண்ணி தங்கராஜ் அவர்களே, மன்னித்து விடுங்கள் அத்தா.
அத்தா இரு அண்ணா குண்டிக்கு ஒருத்தன் தூக்கு போடு தூக்கு.
நீங்க சொன்னீங்களே என் கொலுசு அத்தை, என் தோட்டம் அத்தை, என் அது அத்தை, என் இது அத்தை, புருஷனை கண்டோட மாமா கொண்டப்பட்டு வாமா அப்படின்னு சொல்றீங்களே, இதை ஏண்டா ஓ இதிகாசத்துல ஏத்த காட்சி ஊத்த, ஓ நாகரிகத்துல நாயை விட்டு கடிக்க விடு.
ஆமா, அதனால அத்தையா
நீ சொன்னீங்க பொண்டாட்டிய சொன்னியடா, பொண்டாட்டிய சொன்னியடா, பொண்டாட்டிய சொன்னியடா. அஷ்டலட்சுமிம்பா, தர்மலட்சுமிம்பா, மகாலட்சுமிம்பா, யோகலட்சுமிம்பா. எப்ப இவன் ஜோலி பார்த்து முடிக்கிறத வரைக்கும். இவன் ஜோலிய முடிச்சதுக்கு அப்புறம் ஆண்டி செவ்வாதத்தை பிடிச்ச தத்தைய முடிச்ச முன்ன அங்கேயே ஏறிக்கிட்டு உக்காந்து இருக்கிற புருஷனுக்கு சோறு போட மாட்டியா சோறு அப்படிங்கிறது.
அப்படியே பேசுவேன். ஆமா,
சும்மாவா கல்யாணம் பண்ணிட்டு வரான்?
ஏன் ஏன்
உன் முகரைக்கு பொம்பளை பிள்ளையில எழுப்பி விடுறது 4 மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருவேன். அவன் நாச்சமத்து போறவே விட்டத்துல காலத்துக்கு வச்சுக்கிட்டு கொட்டைய மண்ணாக்க வச்சுக்கிட்டு பன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு வா அப்படின்னு அந்த அரிசியை போட்டு என் சட்டியில போட்டு அலசு அலசுன்னு அலசி உனக்கு 40 வகை கூட்டை வச்சு முட்டைய கடிக்கி, கோழி முட்டைடா கோழி முட்டை, அந்த முட்டையை வச்சு உன் வாயில வாழைப்பழம் மாதிரி தள்ளி உனக்கு பசுமாட்டுல கிடந்த பாலை தயிராக்கி, தயிரை மோராக்கி, மோரை வெண்ணையாக்கி, அனைத்தையும் உனக்கு ஆக்கி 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 கொடுத்து டிப்பன் பாக்ஸ்ல சாப்பாடு அடக்கி வேலைக்கு போயிட்டு வந்த அப்படின்னு நாங்க ஆட்டுவோமா?
சித்தி தப்பா பேசாத சித்தி. சீ, உன் சட்டி ஓட்ட சட்டி. சீ,
நீ கிளைய விட்டு மூத்தரத்தை 3 கை வாங்கி முடக்கும் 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 குடிச்சு புட்டு கணக்கு பத்தான்ல முட்டை குண்டியோட திரிவியா.
அப்படித்தாண்டி குடிப்போம், அப்படித்தான் குடிப்போம்.
உன்னைய தூக்கிட்டு வந்து நாங்க குடும்பம் நடத்துவோமா?
நடத்தி உன் தலையெழுத்து நடத்தி ஆகணும்.
எதுக்கு நடத்துற இந்த பேச்செல்லாம்?
இதுல சொன்னாங்களே குண்டி எல்லாம் நம்ம வண்டி ஏற்கிறோமா? நாங்களா வண்டி ஏற்கிறோம்? உங்க ஓத்தா ஓப்பன போட்டு நீங்க டார்ச்சர் பண்ணி வாங்கிட்டு வர்றீங்க. நான் புருஷன் வீட்டு படிக்கட்டுல காலத்துக்கு போட்டா திருப்பி எங்க ஆத்தா வீட்டு படிக்கல காலை வைப்பேன், இடையில வைக்கவே மாட்டேன். இதுல எல்லா பொம்பளைக்கும் சைட்ல பிடிச்சு போறதுக்கு ஸ்டேரிங் பண்ணி கொடுத்துருப்பேன். எந்த பொம்பளையுமே பிடிச்சு உட்காந்து போறது கிடையாது. என்னமோ பொது சொத்தை வளர்த்து விட்ட மாதிரி புடிச்சு எடுப்பேன், இப்படி பிடிச்சுக்கிறது.
ஏய் ஏய் மாமா, கம்பியை பிடிக்கிறதுக்கு பதிலதான் பிடிச்சிருக்கம்பி.
எதுக்கு பாசமா? பாசமா இடையில தள்ள மாறி விழுந்தாலும் இவனோட சேர்ந்துதான் விழுன்ற கெட்ட எண்ணம்.
எல்லா பேரும் அவன் பொண்டாட்டி பேரை எங்க சித்தப்பா எழுதிருக்கா பைக்ல முன்னாடி டூம்ல எழுதி வேலை பொண்ணு பேர. நாளா என் பொண்டாட்டி பேரை எங்க எழுதிருக்க தெரியுமா?
எதுல எழுதிருக்கீங்க?
ஸ்டார்ட் பண்ண கிக்கர்ல எழுதி வச்சிருக்கேன். அவன் பேரை பார்த்தா ஓங்கி மிதிக்க தோணுது வதக்கு வதக்குன்னு. என்ன காரணம்?
என்னடா
கட்டிய மனைவி கண்கண்ட தெய்வம். அப்போ இப்ப அப்படியா?
அப்ப இப்ப
கட்டிய மனைவி கன்றாய் மாதிரி இருந்தா விலங்கு மாடி. முதல்ல ஓ முகரைய பார்த்தா பொடிக்கு போயல சிக்குமா?
எப்ப
சூப்பர்யா பப்பன் சூப்பர்யா.
ஆந்தைய பாக்குறது ஒண்ணு, ஓ மொசர கட்டைய பாக்குறது ஒண்ணு. ஒரு பெண்ணுன்னா கையெடுத்து கும்பிடுற மாதிரி இருக்கணும், கை தட்டி கூப்பிடுற மாதிரி இருக்க கூடாது. டீ கடையில விக்காம இருக்கிற பொண்ணு, ஓவரா மேக்கப் போடுற பொண்ணு, மயத்துல கூட உள்ள மாதிரி லூசு முண்டை.
என்ன பெற்ற
ஒரு பெண் எப்படி அழகா லட்சணமா சீதைய மாதிரி உட்கார்ந்திருக்காங்க. ஆனா பெண்ணுக்கு அடக்கம் எவ்வளவு தெரியுமா? வாழ்க்கையில நிறைய பேர் நிறைய பேர் பேசலாம். ஆனா உனக்காண்டி ரொம்ப தன்மானத்தை இழந்து பேசிக்கிருக்கையே, உனக்காண்டி நான் விட்டு கொடுத்து போய்க்கிருக்கேன். ஏன் தெரியுமா?
எங்க
நான் விட்டாத்த நீ சென்னையாவ, புரிஞ்சுக்க.
அது நீங்க இந்த எர்ரா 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 ஓட்ட பழக்க
இல்லைன்னா நீ சும்மா தவுனாலும் ஒரு ஈரலு கை வைக்கிறாரா நோத்தம்.
ஏய் 15,000 ரூபாய் கண்ணாடி வச்சுடா.
நாங்க ராக்கெட் ராசா வச்சிருக்கோம்.
ஆள பாரு, ஓயாம பொம்பளைய பத்தி புரணி பேசிக்கிட்டே கிடக்குற.
ஹலோ,
பாலக்குழி புரியாண்டி, இந்த வெக்கம் எல்லாம் உனக்கு கொஞ்ச நாள் இருக்கா?
நீ எனக்கு சித்தின்றத மறந்தாடி லூசு முண்டை.
ஏய் சித்தி பையனா லூசு முடின்னு சொல்லுவாங்கடா.
எப்படா சித்தி? சித்தி எப்படா உனக்கு? எப்ப சித்தி?
சித்தப்ப மாடு சித்தி தான், அதுல சும்மா இருக்க மாட்டேன், வச்சு செய்வேன்.
அப்ப
வா மோதிப்பாரு.
என்னத்த உனக்கு தான் 15 நாளா வச்சு செஞ்சாங்கல்ல, அப்புறம் இன்னமும் உனக்கு வச்சு செய்யணும்.
அது செயல்பாடு சரி, அது செயல்பாடு சரியில்லை. நீ
கையா ஓடுற முதல்ல.
ஏய்
அப்ப நீ என்னத்ததான் பொம்பளைய பேசினாலும் இப்ப கை போடுறதுக்கு யார் தேவைப்படுறாங்க?
யாரு?
பொம்பளை தேவைப்படுறாங்கள, கைய போடுறீல, அங்க ஒரு பொம்பளை தேவைப்படுறோம்ல.
ஆமா,
நாங்க விட்டாத்தான் நீ ஜெரையாக முடியும். முடியே சும்மா விட முடியுமா நீ? முதல்ல நாங்க இடத்த ப்ராப்பர்ட்டியை காமிச்சா தானே நாட்டு எங்கடா போடுற எடுவட்ட பையில?
ஏன் அதான் 3 நாட்டு போட்டேலடி.
3 நாளைக்கு 3 முடிச்சு போடுற, 4வது நாள் அந்த தாலி கயிறு செட்டியார் கடையில அடவு.
ஆனா உனக்கெல்லாம் 3 இல்ல 30 போட்டாலும் ஓத்துட்டு ஓடி போயிருவேன்.
இவன் சொல்றேன் முதல்ல எடுவட்ட பையில வெள்ளக்கமாறு பிஞ்சு ஆயிரம் எடுவட்ட பையில முதல்ல சொல்ல.
ஆனா ஒண்ணு சொல்றேன், கணக்கு மக்களுக்கு ஒரு காமன் நேரம் இந்த புள்ள கூட நிக்கிறதுக்கே எனக்கு எரிச்ச மசுரா வருது. காலம் முழுக்க எப்படித்தான் தாலி கட்டி வாழ்றானோ.
அதுக்கு என்ன பண்றது? தலையெழுத்துதான்.
நல்லா இருப்பாடா.
ஏய் அடங்கி பேச, அடக்கமா
உனக்கு மொதல் ஒரு நான் புத்து கோயில் கட்டுறேன்டா.
தம்பி
பேசணும்.
ஓ
நீ எல்லாம் அப்பப்ப லவ் பண்ணிட்டு பிட் பாக்கெட் கேஸ் மாதிரி எஸ்கேப் ஆயிடுவேன்.
ஆமா,
நம்ம வந்து ஆயில் தண்டனை தலையெழுத்து ஒண்ணும் பண்ண முடியாது.
தலையெழுத்து. ஆனா நீ எல்லாம் ஆயுள் தண்டனை கைதிப்பா, எப்பத்தே ரிலீஸ் ஆக போறியோ?
நான் செய்த பாவம்
நீ பாவம் செய்ய வேற பொம்பளை ஏற்பாடு பண்ணி விடுற, கவலைப்படாம.
நீ செய்த குறும்பு
மனைவி மனைவி மனைவியே உனக்கு இந்த வேலை பாக்குறேன். அடங்கி செத்த நேரம் இரு. ஆமா சொல்லுங்க மாமா. உனக்கு
அது எல்லாத்துக்கும்
எந்த கை பண்ற முதல்ல?
தனனா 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 அப்படின்னு சோதனை பண்ணீங்களே, இப்ப அதே வர அப்படின்னு மாடு நீங்க பசிங்களே, உங்களுக்கு அதே தனனால வர.
என்ன தன்னானே?
தன்னநாதின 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 தன்னானே
தன்னானே
தன்னநாதின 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 தன்னானே.
தன்னானே.
ஒன்னாங்காடி எடுத்து வசந்த பூவா ஒரு வரம் பத்திர கல்லியம் பெத்த பெத்தவையா வல்லவ சாமியா கருப்பசம் 300 ஐயன பேச்சிய தல மாரியம் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே ஆலா பெண்ணுக்கு அழகு பூப்புத்து அத்தா வரல பூஞ்சொலைக்கு அத்தா வரல பூஞ்சொலைக்கு தன்னநாதின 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 தன்னானே. ஆயிரம் இருந்தாலும் ஆம்பளை அடக்கி வாசி, புரியுதா? தேவலாம் பண்ணி என் சுயரூபத்தை காட்டுற மாதிரி வரும்.
அடக்கம்னா சுடுகாட்டுல போய் பாரு. வேலைக்கு
இப்படித்தாண்டா ஒரு பார்ட்டியை அனுப்பிச்சு விட்டோம், இனிமே வரவே மாட்டேன்.
நான் எதுக்கு போய் சுடுகாட்டுல பாக்குறது, இங்கேயே பாக்குறேனே.
பாரு.
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா கடையில தொங்குது ரெண்டு மாங்கா.
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா.
சொல்லி வைக்கிறாங்க.
பாரு.
விடுமா, மூஞ்சிய மறைச்சுக்கிட்டேன்.
ராதா செல்வி, உனக்கு எனக்கு இப்ப ரெண்டு ஓடு தனித்தனியா.
அண்ணா என் கண்ணை திறந்து கண்ண
என்ன உன்னை இன்ன வரைக்கும் போடா வாடா போட்டு எடுத்து கணவர் உணவர் உன்னை போட்டு
ரொம்ப நாடகம் போடாதீங்க.
முனியாண்டி இந்த நாடகத்தை சம்பளம் கொடு, இந்த நாடகத்துக்கு சம்பளம் கொடுக்காத.
எனக்கு வழக்கம் போல சர்வீஸ் ஆகி போச்சு.
சீச்சி
நீ தான் நடிச்சா
தந்தானே தானே தன்னைனா தன்னை தன்னைனா தன்னை தந்தானா தானே தன்னானா நன்னானா என்னவோ என்னவோ.
தந்தானே தானே தன்னா ஏ தந்தன்னா ஏ தந்தானே தானே தன்னா அடி தந்தானா அது என்னமோ என்னமோ.
அப்படியா சித்தப்பா, அடுத்த போடு போடலாமா? மதுரை குலுங்க குலுங்க நீ நையாண்டி பாட்டு பாடு, குழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு, இந்த மண்ணு மணக்கிற நீங்க ஆட ஆட எனக்கு சங்கட்டமா இருக்கு சித்தி.
என்னண்ணே?
கற்பம் கலைஞ்சிருமோ?
ஏய்
இல்ல சித்தி, 3 மாசம்ன்றப்ப லேசா வகுறு தெரிய ஆரம்பிச்சு.
என்னடா புதுசா ஆரம்பிக்கிற?
அதானே சித்தி. என்ன நீங்க சித்தியா இருந்தாலும் அது உள்ள வெளியே வந்து சுயரூபத்தை காட்டி ஆகணும்.
ஆமா இல்ல காட்டியாச்சு, கரெக்டா சொல்லிட்டாரு.
ஏன்னா ஐயா வந்து ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காங்க, காலம் நேரம் கருதி வேலை பார்க்க வேண்டும்.
ஆமா கண்டிப்பாங்க.
காலம் அறிந்து வேலை செய்யாதவன் கோழிலிருந்த
குரங்குக்கு ஒப்பாவா?
பரவாயில்ல, அது ஒரு குரங்கே சொல்லுதே.
ஏண்டா நீ ஒரு குரங்குதாடா?
சித்தி என் நெஞ்ச தொட்டு செருப்புங்கடா,
கையை பிடிக்காதீங்க.
இப்படித்தான்டா நானும் ஏமாந்தேன், நாசமத்து போறவனே.
ஏமாந்துடாத.
நெஞ்ச தொட்டு பாருங்க. இங்க திருப்பு மாத்தா மலை ராதா செல்வி ராதா செல்வி சொல்லுதா, நெஞ்சே சொல்லுதே.
என்ன மாமா? ஆமா
ஏய் கீழே வைக்கிறாத.
எடுவட்ட பையனே, சொல்லுங்க உங்க காதல.
நீயாவது பரவாயில்ல, எனக்கு
அதெல்லாம் வாயிலாத பூச்சிடா, பாவம் அவெல்லாம்.
யாரு யாரு வாயில அது பூச்சி?
அதனால என்னுடைய ஆசையை ரெண்டாவது சொல்லிக்கிறேன். எப்படி பாத்தீங்கன்னா, ஐயாவே
நல்ல காதலா சொல்லுங்க, கள்ள காதல சொல்லாம.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், காணாதவோ உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும்.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியை உருக்கும், காணாத காட்சி எல்லாம் கண்மணியை உருக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியை உருக்கும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள உருக்கும்.
ஓடி மறைஞ்சு கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், காணாதவோ உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். தக்கு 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 தக்குங்குது, உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது.
வராத நதிக்கரை
ஒரே ஒரு பார்வை பார்த்தேன்,
புறாவே நில்லுன்னு சொன்னேன்.
கண்ணாலே ஓடி மறைஞ்சு.
பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து இருந்து கொடு, மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு, மயக்கத்துக்கு மருந்தொன்னு கொடு கொடு. காவேரி காரையில் மரமாயிருந்தா வேருக்கு வாசமடி. தாவணியானால் காதல் வலிக்குமடி.
அட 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 அட, காதல்னா இப்படி இருக்கணும். நேத்து எங்கிட்ட இருந்தீங்க நீங்க?
நேத்து வீட்டுல
உங்களை பார்த்த உடனே காதல் எப்படி தெரியுமா?
சொல்லுங்க.
அந்த நவரச நாயகர் கார்த்திக் மாதிரி, நான் அதுல வர நிரோசா மாதிரி. நம்ம ரெண்டு பேரும் காதல் பண்ணி கல்யாணம்.
என்ன பேர்? என்ன நிரோ?
நிரோசாடா வெள்ள அவன் பேச்ச கேட்காத உன்னைய கொண்டே விடுவேன்.
நாங்க பேச்ச கேட்டாலும் நீங்க முன்னாடி இருக்கோம்.
சொல்லுமாமா, நல்லா ஏத்துங்க. அவனுக்கு மட்டும் அவனுக்கு எடுத்து வச்சு விட்டுருங்க, எனக்கு நல்லா வாலி மேத்தி.
அந்த பிள்ளைக்கு கரண்ட் வச்சு விடுங்க.
என்னம்மா வைக்க?
வாலி மேய்த்து நல்லா ஏக்க வச்சு விடுங்க. அல்ல அதை கொண்டு வந்து டெஸ்ட்.
வாலிமை ஏத்தி அவங்க அக்கால வைப்பேன்.
ஏன்னா எங்களுக்கு மைக் செட் இருக்கு, MMS. ஊர்ல உள்ள சீரியல் பூரா எங்க வீட்டுல தான்.
அந்த மைக் செட் போனது காரணமே நீதான்.
வெறும் கேதமா தான் வருது.
ஊர்ல உள்ள சீரியல் பூரா எங்க வைக்கிறதுல இந்த சீரியல் எல்லாம் பத்திரமா பாத்துக்கணே.
இன்னைக்கு ராதாச்செடி மயச்சிட்ட போய் பெத்து பேசினாலும் அன்னையோட வெறும் இலவாத்தான் வருது.
பாடிடுவோமா? ரெடியா?
பாடு.
ரெடியா? பாபா அன்பே அன்பே காதல் நெஞ்சு நெஞ்சே உன் எண்ணம் உன் வண்ணம் எல்லாமே என் சொந்தம். இதயம் முழுதும் எனது வசம் பாபா அன்பே அன்பே காதல் நெஞ்சு நெஞ்சே உன் எண்ணம் எல்லாமே இதயம் முழுதும் உனது வசம் பாபா அன்பே அன்பே காதல் நெஞ்சு நெஞ்சே.
என்றும் உன் சொந்தம் என் சொந்தம், காதல் என்ற பார்வைக்கு ஓய்வதும் கண்கள் பேசும் பேச்சிலும் காதல் என்ற ஓசையும் நெஞ்சமானது, நெஞ்சமானது. கண்கள் பேசும் பேச்சிலும் காதல் பேசும் மூச்சிலும் நெஞ்சமானது, நெஞ்சமானது. உன் தோளில் மேலும் பூமாலை தானே, கூடாமல் போனால் பாடாத பாடே.